இறையேசு அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் உயிர்த்த இயேசுவின் பெருவிழா வாழ்த்துக்கள். FeTCANA அமெரிக்காவில் வாழும் தமிழ் கத்தோலிக்க மக்களை ஒன்றாக இணைக்கும் ஒரு அமைப்பு. இந்த அமைப்பில் இருக்கின்ற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் குடும்பங்களுக்கும் இந்த அமைப்பின் சார்பிலே உயிர்த்த இயேசு மரணத்தை வென்று ஒரு வெற்றி வீரராக நம் அனைவருக்கும் புது வாழ்வை தரும் இந்த பெருவிழாவிலே உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் இயேசு தரும் முடிவில்லா வாழ்வு, முடிவில்லா அமைதி, மகிழ்ச்சி என்றும் நிலைத்திருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
உயிர்ப்பு பெருவிழாவின் வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உயிர்ப்பு பெருவிழாவின் மகிமையை உணர்ந்து நாம் உறுதியும் நம்பிக்கையும் அவர் மேல் கொள்வோம். இந்த உயிர்ப்பு பெருவிழா நம்மை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கும், சாவிலிருந்து வாழ்வுக்கும், துக்கத்திலிருந்து மகிழ்ச்சிக்கும், அடிமைத்தனத்திலிருந்து விடுதலைக்கும் நம்மை எடுத்து செல்கிறது என்பதை உணர்வோம். இந்த உயிர்ப்பு பெருவிழாவில் இயேசு நமக்கு கற்றுத்தந்த தொண்டு, பணி, நீதி, நேர்மை, தன்னம்பிக்கை எல்லாவற்றையும் கடைபிடித்து நம்மை சுற்றி இருப்போர் அனைவருக்கும் அது பலன் தர நாம் ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். நன்றி.
என் பெயர் லீமா ரோஸ். நான் ஆஸ்டின் தமிழ் கத்தோலிக்க குழுமத்தை சார்ந்தவள். வட அமெரிக்க தமிழ் கத்தோலிக்க குழுமங்களை ஒன்றிணைக்கும் ஃபெட்கானாவின் சார்பாக நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு பெருநாள் வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். Federation of Tamil Catholic Association of North America, வட அமெரிக்க தமிழ் கத்தோலிக்க கூட்டமைப்பின் FeTCANA சார்பில் உங்கள் அனைவருக்கும் உயிர்ப்பு தின நல்வாழ்த்துக்கள். நமது தவக்காலத்தின் போது நம்மை தயார்படுத்தி பைபிள் செய்திகளை வழங்கிய தந்தையர்களுக்கும் மற்றும் உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இதற்காக உழைத்த தவக்கால ஒருங்கிணைப்பு குழு மற்றும் செயற்குழுவிற்கும் நன்றி. இந்த வருடம் FeTCANA புதிய முயற்சிகளை எடுத்துள்ளது. அதனை கூடிய விரைவில் உங்களுக்கு தெரிவிப்போம். அதற்கு உங்கள் உதவியும் ஈடுபாடும் எங்களுக்கு தேவை. மேலும் விவரங்கள் அறிய FeTCANA டாட் ஆர்க் என்ற இணையதளத்தை பார்க்கவும். இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு தினம் நம் அனைவருக்கும் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் நம்பிக்கையை தருவதாக. நன்றி, வணக்கம்.